ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா blouse cutting video தான். எந்த ஒரு டேப்பும் இல்லாமல் வெறும் ப்ளவுஸை வச்சே எப்படி அளவெடுத்து கட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் டேப்பே அளவு தேவைப்படாது இந்த வீடியோ, இந்த கட்டிங்க்கு. நீங்கள் டேப் இல்லாமல் வெறும் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு 1 மீட்ரு லைனிங் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு 1 மீட்ரு இருந்தால் தான் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே 1 மீட்ரு தான் அளவு எடுத்துக்கிறது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கரைப்பகுதி, அதாவது இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும் இல்லையா, கொஞ்சம் திக்காக வரும் இல்லையா, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா அந்த 1 மீட்ரு நம்ம அளவு பார்க்குறோம் இல்லையா, அந்த அளவு, அந்த கரைப்பகுதி, இந்த கரைப்பகுதி ரெண்டும் ரெண்டு சைடு இந்த சைடு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை நாலாக மடித்து எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் பக்கம் வந்துட்டு க்ளோஸாக இருக்கிற சைடு உங்கள் பக்கம், ஓப்பனாக இருக்கிற சைடு ஆப்போசிட் சைடில் மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை நாலாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் நாலாக மடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பேருக்கு உடம்பு அளவு தெரியாமல் அப்படியே ப்ளவுஸு வந்துட்டு மடித்து போட்டு அளவு எடுப்பாங்க. நான் இதில் வந்து மடித்து போட்டு அளவு எடுக்க போகிறதில்ல. எல்லா ப்ளவுஸ்லேயும் உடம்பு அளவு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டப்போ எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பாடியோட மெஷர்மெண்ட் வந்து இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதை விட்டுட்டு சில பேர் இப்படி நாலாக மடித்து அதை போடுவாங்க. அப்படி நாலாக மடித்து போடுறப்ப பாட்டமுக்கு வந்துட்டு நம்மளுக்கு அளவு கரெக்டாக வந்துடும் கீழே. ஆனால் இந்த ஆர்மல் சைடு வருது இல்லைங்களா, இந்த சைடு கரெக்டாக வந்துடும். அதுவே மேல் சைடு இந்த சைடு வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக வராது. நம்ம பாடி அளவு அது கொஞ்சம் மேலே கொஞ்சம் டைட்டாக வரும். சில பேருக்கு முதல்ல அந்த உக்கு போடவே முடியாது, போட முடியாமல் ரொம்ப சங்கட்டமாக இருக்கும்.
இப்போ நம்ம கைக்கும் உடம்புக்கும் அந்த ப்ளஸ் பாயிண்ட் வருது இல்லையா, அந்த ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு ரெண்டு சைடுமே அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டு அதை கரெக்டாக அந்த சைடு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்தாண்ட சைடு ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் உடம்பு பீஸு. இப்போ பெருசாக அகலமாக இருக்குது இல்லையா, அது உடம்பு பீஸு. இப்போ இது ஸ்லீவுக்கு நம்ம இதில் எந்த ஒரு கட்டிங்குமே இல்லாமல் கச்சாமச்சான்னு கட் பண்ணாமல் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஸ்லீவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது ஸ்லீவுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்லீவை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாடி பீஸை கட் பண்ணலாம். இப்போ ஸ்லீவுக்கு பார்த்தா இது கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்து கஸ்டமர் எனக்கு 1 இன்ச்சு லென்த்தாக கேட்டிருக்காங்க. அதனால் இது பத்தாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் உடம்பாக இருக்கிறதால இந்த இது பத்தாது. நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இதில் ஒரு அரை மீட்ரு வச்சுருக்கிறேன். அந்த பீஸ் நான் எடுத்துக்கிட்டு நான் கட்டிங் பண்ண போகிறேன். எனக்கு தேவைப்படாது, இதிலே நான் வந்து ஜாயின் போட்டுக்குவேன். ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட பீஸ் இருக்கிறதால அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பீஸ் இருக்கிற பீஸ்லேயே நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். இல்லை அப்படின்னா நான் இதில் தான் கட் பண்ணுவேனாச்சு. இப்போது இது வேண்டாம், நான் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு அரை மீட்ரு இருக்குது இல்லையா, அதில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ இது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸு இதில் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். இது 1 இன்ச்சு இருக்குமான்ற டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் அதுக்காக டேப் எடுக்கிறேன். இது 1 இன்ச்சு இருக்குமான்ற டவுட்டுக்கோசரம், இல்லைனா மற்ற எதுக்குமே டேப் எடுக்கலை. உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கோசரம் இது 1 இன்ச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், பக்கா 1 இன்ச்சு இருக்குது. நான் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை கட்டிங் பண்ண போகிறேன். இப்போது ஸ்லீவை வந்துட்டு உல்ட்டா திருப்பி நம்ம அப்படியே வச்சும் வெட்டலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு அளவு எடுத்தும் வெட்டிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வச்சு காட்டுறேன். இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். எனக்கு இது மாதிரி வச்சுட்டு வெட்டிக்கிறதுல சமாதானம் இல்லை. அதனால் நான் மேலே மட்டும் அளவு எடுத்துப்பேன். எப்பயுமே கீழே வந்துட்டு நம்மளுக்கு தேவைப்படாது. எப்படி 2 இன்ச்சு நம்ம இறக்கி தான் அந்த கர்வ் வர மாதிரி நம்ம வரைய போகிறோம். இப்போ தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் போட்டுக்கிறேன். கீழே தையலுக்கு நான் மார்க் போட்டுட்டேன் ஆல்ரெடி. மேலே தையலுக்கு மட்டும் 1/2 இன்ச்சு நான் மார்க் போட்டுக்கிறேன். அதேமாதிரி இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2.5 இன்ச்சுக்காவது நம்மளுக்கு சமமாக வரணும். அப்படி வந்தால் தான் ஷோல்ட்ரு வந்துட்டு கரெக்டாக உட்காரும், கொஞ்சம் உடம்பாக இருக்கிறவங்களுக்கு. இல்லை நீங்கள் மேலே வந்துட்டு ஷார்ப்பாக வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சமமாக உட்காராது. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான் நம்ம ஸ்லீவு. நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வீடியோவும் பாருங்கள். நான் அதுக்கு தான் வேறு ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடக்கூடாதுன்னு சேம் இதே ப்ளவுஸை அப்படியே ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இப்போது ஸ்லீவுக்கு ரெடி ஆயிடுச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாடி பீஸ் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இப்போ இவ்வளோ கட் பண்ணிக்கிட்டேன் இல்லைங்களா, இதை உல்டால இப்படி திருப்பி மடிச்சுக்கணும். பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ இப்படி இருக்குதா, இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைடு இது இப்படி சமமாக ஓப்பன் பண்ணி அப்படியே இப்படி மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இதான் ஒரு அந்த ப்ளவுஸோட பாடி அகலம். இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வராது. உங்களுக்கு கச்சாவுக்கு எக்ஸ்ட்ரா வந்தாலும் வருமே தவிர கம்மியாக வரவே வராது. அதனால் நீங்கள் இப்படி போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், ஓப்பன் அந்த சைடு இருக்கணும், க்ளோஸ் இருக்கிறது நம்ம சைடு இருக்கணும். இவ்வளோ தான் நம்ம பாடியோட அகலம். இதை வச்சு நம்ம கட் பண்ணோம்னா நம்மளுக்கு அகலம் கம்மியாக ஜாஸ்தியாக எதுவுமே வராது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை அரை இன்ச்சு மார்க் பண்ணி வச்சு மார்க் பண்ணிவிட்டு இது தையலுக்கு கீழே நம்ம தையல் அடித்து டர்ன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இது லைனிங் ப்ளவுஸுக்கு இவ்வளோ தான் விடுவோம். நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு தான் கொஞ்சம் அகலமாக இருக்கும். இப்போ இங்கேருந்து பின்னாடி டாட் பிடிக்கிற இடத்துலேருந்து மேலே ஷோல்ட்ருக்குன்னா ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் மேலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே வந்துட்டு தையல் அடிப்போம் இல்லையா, அந்த தையலுக்காக எப்போவுமே இதுக்கு ஒரு மார்க் அதுக்கு ஒரு மார்க் உங்களுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த அரை இன்ச்சு சேர்த்தே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக 2 மார்க்காக நான் போட்டிருக்கிறேன். நான் எப்பயும் 2 மார்க்காக போட மாட்டேன், அந்த அரை இன்ச்சு சேர்த்து ஒரே மார்க்காக போட்டுக்குவேன், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ மேலே போட்ட மார்க்குக்கு அப்படியே மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ பாடி பீஸும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றாவே கட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கை நம்ம அப்படியே வச்சு தான் ட்ராயிங் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். சில பேர் எக்ஸ்ட்ரா வேணும், எனக்கு அகலம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அகலம் பண்ணிக்கலாம், கம்மியும் பண்ணிக்கலாம். நான் அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ கட்டிங் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா இந்த ஓப்பன் வந்துட்டு 2 இன்ச்சுக்கு மேலே விடாதீங்க. அப்படி விடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கு இந்த ஷோல்ட்ரு வந்துட்டு இறங்காது, இறங்காமல் கரெக்டாக இருக்கும். இதில் மேலே ஒரு 1/2 இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே ட்ரா பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கீழே இறக்கி அந்த மேலே ட்ரா பண்ணோம் இல்லையா நெக்குக்கு, அந்த நெக்குக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டு பட்டி சென்ட்ரு ஹுக்ஸு பட்டிக்கு கொஞ்சம் பட்டிக்கு ஜாயிண்ட்டுக்கும் நடுவில் ஒரு ஹுக்கு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே ஷோல்ட்ருக்கு இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழே ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த தையலுக்கு, அந்த தையல் மார்க்குக்கு மேலே போட்டுக்கிட்டு அப்படியே இந்த ஆர்மோல் தையல், ஆர்மோலுக்கும் ஸ்லீவுக்கும் தையல் வரும் இல்லையா, ஜாயிண்ட்டு சைடு ஜாயிண்ட்டு, அந்த ஜாயிண்டோட தையலுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸ்லீவுக்கு போகாதீங்க, ஸ்லீவோட ஜாயிண்ட்லேருந்து கீழே வரைக்கும் பட்டி நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்லேருந்து கொஞ்சம் கீழே இறக்குனாப்புல ஒரு மார்க்கு, மேலே வந்து நம்மளுக்கு மார்க் எடுக்க தேவையில்ல, அளவு தேவைப்படாது. நம்ம எப்படி பார்த்தாலும் கீழேருந்து ஒரு 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சு நம்மளுக்கு கீழே வரும். அவ்வளோதான். இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு சைடில் ஒரு ட்ரா பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு 1/2 இன்ச் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க் வந்துட்டு உங்களுக்கு தெரியலன்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது இல்லையா, அதுலேருந்து 1 அப்புறம் 1.5 அவ்வளோதான் மார்க்கு. ஃபஸ்ட்டு 1க்கு ஒரு மார்க் பண்ணுங்கள், 1.5க்கு ஒரு மார்க் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்துடும். இப்போ பட்டிக்கு பாருங்கள், இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு உங்களுக்கு பட்டி எவ்வளோ அகலம் வேணுமோ, அகலமாக வேணும்னாலும் வேணும் கட் பண்ணிக்கலாம், சின்னதாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் கட் பண்ணுற பீஸில் எப்போவும் சின்னதாக தான் இருக்கும் பட்டி பீஸு. பாடி பீஸ் தான் அகலமாக இருக்கும். அதுவே கொஞ்சம் மெலிசாக இருக்கிறவங்கன்னா பட்டி பீஸ் அகலமாக வச்சு பாடி பீஸை கம்மி பண்ணிவிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரியல ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்துட்டு கிளியர் பண்ணுறேன். நான் அடுத்தது இது செப்ரேட் செப்ரேட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கூட ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருக்கிறேன். தனித்தனியாக உடம்பு பீஸு பாடி பீஸுன்ட்டு தனித்தனியாக வந்து மார்க் பண்ணி உங்களுக்கு எடுத்த வீடியோ எடுத்து காட்டுறேன். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த cutting video நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ப்ளவுஸ் ஈஸியாக கட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு வீடியோ தெளிவாக சொல்லணும் அப்படின்றதுக்காக இது கொஞ்சம் லேட் பண்ணேன். இல்லை அப்படின்னா 10 நிமிஷத்தில் இதை கட் பண்ணி நீங்கள் எடுத்துடலாம். சும்மா வந்துட்டு ப்ளவுஸை வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்ல, லெவல் பண்ணி லெவல் பண்ணி வைக்க தேவையில்ல. இதில் ஈஸியாக வச்சு நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ எவ்வளோ கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பீஸு, பேக்கு இது வந்து இந்த ப்ளவுஸு நெக்கு சென்ட்ரு வருது இல்லையா, அந்த சென்ட்ரு எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஓப்பன் வருது இல்லைங்களா, இந்த ஓப்பனில் சென்டராக எடுத்து நம்ம நீங்கள் உல்டாவில் வச்சாலும் சரி சீதாவில் வச்சாலும் சரி சென்ட்ரு எடுத்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு மேலே நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்குக்கு சமமாக எடுத்துகிட்டு லைட்டாக அவங்களுக்கு நெக்கு வந்துட்டு ரொம்ப அகலம் கொடுக்கல, அகலம் கொடுக்காதால நானும் அகலம் எடுக்கலை. இதுவே அகலம் வேணும்னா நான் வெளி பக்கமாக கொண்டாந்து நல்லா மேலே வந்துட்டு அகலம் அவ்வளோதான் இருக்கும், டீப்பு நல்லா அகலமாக கொடுப்பேன். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கு டீப் நல்லா வரும். நீங்கள் மேலே நான் 2 இன்ச்சு தானே கொடுத்துருக்குது, அதனால் அகலம் வராதுன்னெலாம் நினைக்காதீங்க, தாராளமாக வரும் உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான், இது கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் கட்டிங்கு, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இதுக்கு மேலே இந்த ப்ளவுஸை நம்ம எடுத்து போட்டுடலாம். இதுக்கு மேலே தைக்கும்போது கூட நான் ரெண்டே ரெண்டு தடவை தான் ப்ளவுஸை எடுப்பேன். தைக்கும்போது அப்பப்போ ப்ளவுஸ் எடுத்து அது அதுக்கு அளவு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஒரு தடவை கட்டிங் பண்ணால் அவ்வளோதான். இதுக்கு மேலே தைக்கும்போது தான் ப்ளவுஸ் எடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் வேகமாக தைக்கணும், குயிக்காக தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக கட் பண்ணுறேன். இது எதுக்குன்னா இந்த சைடில் வந்து ஜாயின் கொடுக்க வேண்டி இருக்குது அந்த சைடில், அதனால் எனக்கு கொஞ்சம் அகலமாக தேவைப்படுது. இது தையலுக்குள்ளே தான் போகும், இருந்தாலும் ஜாயிண்ட் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அவங்க கொஞ்சம் உடம்பாக இருக்கிறதுக்கு. இப்போ கைக்கு நான் வந்து ஜாயிண்ட் கொடுக்க போகிறதில்ல, சைடுக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஜாயிண்ட் கொடுத்துப்பேன். அதுக்கு முன்னாடியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஸ்லீவ் கட்டிங் முடிஞ்சிச்சு. அடுத்தது பாடி பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே பாட்டமு அவங்களாம் அந்த பார்டர் எதிர்பார்ப்பாங்க. பார்டர் இல்லைன்னா அவங்களுக்கு சமாதானம் ஆகாது. அதனால் அவங்களுக்கு பார்டரோடு சேர்த்து தான் நான் கட் பண்ண போகிறேன் அந்த கஸ்டமருக்கு. இப்போ எனக்கு எப்படி தேவையோ அப்படி மடித்து போட்டுக்கிட்டு உடம்பு பீஸை பாடி பீஸ் இப்படி வச்சுக்கிறேன். எப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு துணி பத்தலைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு முன்னாடி நெக்கை வந்து கட் பண்ணாதீங்க. ஏன்னா டீப்பு நீங்கள் லைனிங் போடும்போது டீப்பு வந்துட்டு அகலமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னாடி பீஸை கட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கோங்க. தையல் அடிச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பாடி பீஸ்க்கு உடம்பு பீஸ் பாருங்கள். ஃப்ரண்ட்டுக்கு பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. கை சைடு இந்த பக்கம் வர மாதிரி அந்த சைடு ஓப்பன் வர மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்படி போட்டு கட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன் அடுத்த வீடியோவில். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸாகவே இருக்கும். நான் இந்த பீஸில் எங்கேயுமே அளவு பார்க்காம அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணி எடுப்பேன். அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும். அவ்வளோதான், கட்டிங் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பாய்.